ஜூலை பதினெட்டு தேவையற்ற பயம் இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர் நான் உமது முகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனா இருப்பேன் என்னை கண்டுபிடிக்கிற ஒவ்வொருவனும் என்னை கொன்று போடுவானே என்றான் ஆதியாகமும் நான்கு பதினான்கு நான் உமது முகத்துக்கு விலகி மறைகிறவனா இருப்பேன் என்று காயின் தேவனிடத்தில் புலம்புகிறான் ஆனால் இது உண்மையல்ல காயினுடைய முகத்துக்கு தேவன் மறைந்திருப்பார் என்பதே உண்மையாகும் தேவனுக்கு முன்பாக நிற்பதற்கோ அவருடைய மகிமையான முகத்தை தரிசிப்பதற்கோ பாவியான ஒரு மனுஷனுக்கு தைரியம் இராது என்னை கண்டுபிடிக்கிற ஒவ்வொருவனும் என்னை கொன்று போடுவானே உண்மையில் காயனை சுற்றிலும் அவனுடைய இரத்த சம்பந்தமான உறவினர்களே அன்றி அந்நியர் ஒருவரும் இருக்கவில்லை இவ்வாறு இருக்க அவனுடைய கூற்றை ஒவ்வொருவரும் நம்புவதற்கு ஏதுவில்லையே தன்னை கண்டுபிடிக்கிற ஒவ்வொருவனும் தன்னை கொன்று போடுவான் என்று காயினுடைய சொந்த கற்பனையாகவே இருந்தது ஒரு பாவி எப்போதும் ஆட்கொள்ளப்படுகிறான் கருப்பு கண்ணாடி அணிந்திருக்கும் ஒருவனுக்கு முழு உலகமும் இருண்டிருப்பதாக காட்சியளிப்பது போல காயின் கொலை பாதகனாக மாறியபோது அவன் உலகத்திலுள்ள ஒவ்வொரு நபரும் கொலை பாதகனாக மாறிவிட்டதாக என தொடங்கினான் நம்முடைய இருதயம் அசுத்தமாயிருக்குமாயின் மற்றவர்களும் நாம் எண்ணுவோம் அவ்வாறே நம்முடைய இருதயம் இருக்குமாயின் மற்றவர்களும் இருப்பதாகவே நாம் எண்ணுவோம் மற்றவர்கள் இருப்பதாக நாம் எண்ணுவோமாயின் அதன் பொருள் நாம் இருக்கிறோம் என்பதே நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமாக தேவையற்ற பயம் அல்லது கவலையினால் நாம் அலைக்கழைக்கப்படுகிறோமா எதிர்மறையான எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் நாம் அடிக்கடி இடம் கொடுக்கிறோமா அப்படியென்றால் நம் இருதயம் செவ்வைப்படுத்தப்பட வேண்டியது அவசியம் சுத்தமில்லாத ஓர் இருதயத்தினால் கர்த்தருடைய தயையோ அல்லது வேறெந்த நபரிலும் உள்ள நன்மையையோ காணவே முடியாது அப்படிப்பட்ட உள்ளவர்களால் கர்த்தரிலும் அவருடைய அன்பிலும் கூட நம்பிக்கை வைக்க முடியாது